வணக்கம், manisofdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் single Dimensional array பற்றி பார்க்க போகிறோம். ஜென்ரலாக அரே அப்படின்னா என்னென்னா செட் ஆஃப் டேட்டாவை அரேன்னு சொல்லிடலாம். இந்த செட் ஆஃப் டேட்டா என்ன வேணுமாலும் இருக்கலாம். இன்டீஜராக இருக்கலாம், ஃப்ளோட்டாக இருக்கலாம், டபுளாக இருக்கலாம், இல்லை கேரக்டர், ஸ்ட்ரிங் எந்த மாதிரி வேணுமாலும் இருக்கலாம். இப்போ நம்ம இன்டீஜரை வச்சு ஒரு இனிஷியலைஸ் எப்படி பண்ணுறது, எப்படி வந்து அது வேல்யூவை பிரிண்ட் ஆஃப்ல ரெட்ரீவ் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இன்ட்டு வேல்யூஸ் அப்படின்றது இப்போ நான் அரே நேமாக நான் கொடுக்குறேன். என்ன நேம் வேணுமாலும் கொடுக்கலாம். ஜஸ்ட் இது ஒரு அரேங்கிறதும் ஒரு வேரியபிள் தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதில் வந்து values open bracket close bracket, இது ஜென்ரலாக வெறும் வேல்யூஸ் கொடுத்தோன்னா அது வந்து நார்மல் வேரியபிள். இந்த ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து அரே வேரியபிள். இதே வந்து இப்போ நான் இன்னொரு ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்தா அது 2 டைமென்ஷன், 3 கொடுத்தனா 3 டைமென்ஷன் அப்படின்ற மாதிரி போகும். நம்ம இப்போ சிங்கிள் டைமென்ஷன் பார்க்குறோம், அதனால் சிங்கிள் ஓப்பன் க்ளோஸ் இருக்குது. இது okay. Is equal to open bracket close bracket, இதில் ஃப்ளவர் ப்ராக்கெட், இதோட இனிஷியலைஸ் வேல்யூஸை இனிஷியலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஃப்ளவர் ப்ராக்கெட் யூஸ் பண்ணுவோம். நார்மல் இந்த மெயினுக்கு இருக்குது இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ப்ராக்கெட்டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இந்த இடத்துல 23, 78, 89, 56, 23, ஸோ 21. ஸோ இந்த மாதிரி ஒரு 5 வேல்யூஸை இந்த வேல்யூஸுங்கிற இந்த அரே வேரியபிளுக்கு நான் அசைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ இதில் 23, 78, 89, 56 இந்த 5 வேல்யூஸும் எப்படி போய் ஒரு வேல்யூவில் போய் ஒரே ஒரு சிங்கிள் வேரியபிள் அசைன் ஆகும் அப்படின்னா கொஷின் வரும். அடுத்து இது எப்படி அசைன் ஆகும் அப்படின்னா, இது வந்து ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்குது, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த் அப்படின்ற மாதிரி 5 பொசிஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு அரே பொறுத்த வரைக்கும் என்ன இண்டெக்ஸ் கொடுக்குது அப்படின்னா 0 அப்படின்னு இண்டெக்ஸ் கொடுக்கும். இப்போ நான் எப்படி அப்படின்னா வேல்யூஸ் ஆஃப் 0 அப்படின்னு சொல்லி எடுக்கிறப்ப 23 வரும். இப்போ வேல்யூஸ் ஆஃப் 1ன்னு எடுக்கிறப்ப 78ன்னு வரும். ஸோ இப்போ நம்ம பிரிண்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றது. பிரிண்ட்எஃப் உள்ள வந்துட்டு %d comma values of 0 fine. இப்போ நம்ம செக் பண்ணலாம். இப்போ 0, இப்போ 23 தான் ஆன்சர் வரணும். ரன் பண்ணுறேன், கண்ட்ரோல் F9. So நமக்கு 23 அப்படின்றது ஆன்சராக கிடைக்குது. ஸோ எக்ஸாக்டாக ரைட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து 2ன்னு கொடுத்தோன்னா 89 நமக்கு வரணும். இப்போ 89. ஸோ இதுவும் கரெக்டாக வருது. ஓகே, இப்போ 5 வேல்யூஸ் இருக்குது. இதே வந்து 20 வேல்யூ இருக்குன்னா ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா பிரிண்ட் பண்ண முடியாது. மொத்தமாக எனக்கு வேல்யூஸை பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னா நான் லூப்ஸ் இந்த மாதிரி கான்செப்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கமா நான் ஐ, ஸோ லூப்பை ரொட்டேட் பண்ணுறதுக்கு நான் ஐன்னு ஒரு வேரியபிள் யூஸ் பண்ணிக்கிறேன். For I is equal 0, I less than, இப்போ எத்தனை வேல்யூஸ் இருக்குது அப்படின்னா 5 வேல்யூஸ் இருக்குது, less than 5, I plus plus. So open bracket and close. இப்போ இந்த இடத்துல 2க்கு பதிலாக எனக்கு ஒவ்வொரு வேல்யூவாக வரணும் இல்லையா? First 0th value, first value, second value, third, இதுதான் ஐயோட வேல்யூஸ். ஸோ அப்போ ஐ இப்படி கொடுத்தோன்னா எனக்கு ஸோ இது வந்து ஒரே இதாக பிரிண்ட் ஆகுது. என்ன பண்ணணும், எவ்ரி லைன் வரணுங்கிறதுக்காக ஸ்லாஷ்ன்னு கொடுத்துட்டு இப்போ நான் ரன் பண்ணுறேன். 23, 78, 89, 56, 21 அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கிளியராக கிடைக்குது. ஃபைன். ஸோ இப்போ இது வந்துட்டு ஒரு நார்மலாக நான் ஒரு இன்டீஜர் டேட்டா டைப் கொடுத்துருக்க மாதிரி ஒரு கேரக்டர் நான் கொடுக்குறேன். இப்போ இன்ட்டுக்கு பதிலாக கேர். ஸோ ஓகே, கேர். இப்போ கேரக்டர் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் கேரக்டர் தான் இல்லையா? ஸோ அதனால் A comma B comma D comma Y. So இந்த மாதிரி இன்னொரு வேல்யூ. ஸோ ஜே எப்படி கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ ரன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்துட்டு ஆக்சுவலாக ஸோ பர்சன்டேஜ் டி போடக்கூடாது. ஸோ கேரக்டர் அப்படின்னா பர்சன்டேஜ் சி. ஸோ அப்போ ABCD YJ. So நம்ம என்ன டிக்ளேர் பண்ணியிருக்கோமோ அதை அப்படியே எடுத்துக்குது. ஸோ இப்போ கேரக்டரும் பாசிபிள். இதே வந்து ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்பையும் பாசிபிள். ஸோ நோ ப்ராப்ளம், இதே அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து இதில் ஒரு வேல்யூ வந்து இந்த இனிஷியலைஸ் பண்ணாமல் நம்ம ரன் டைமில் இன்புட் வாங்கி அதை எப்படி பிரிண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ மறுபடியும் நான் இன்டிஜர் டேட்டா டைப்புக்கே வந்துடுறேன். ஓகே, ஸோ இங்கே வந்து இப்போ இந்த இதில் வேல்யூ இல்லை, கமா. இப்போ இன்புட் வாங்க போகிறோம். எப்படி நம்ம அவுட்புட்டில் வந்து லூப்பை யூஸ் பண்ணி அவுட்புட் பிரிண்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி லூப்பை யூஸ் பண்ணி இன்புட் வாங்குகிறோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல ஸ்கேன்எஃப் உள்ள வந்து percentage d comma ampersand values of I. Okay, முன்னாடி வேணால் நமக்கு என்ன வேணுங்கிறதுனால printf கொடுத்து அதை கேட்குற மாதிரி வச்சுக்கலாம். Enter 5 values like that. Enter 5 values. Okay, இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இந்த இங்கே வந்து என்ன பண்ணோம், ஒரு 5 டைம்ஸ் ஸ்கேன் கேட்கும். ஏன்னா இது ஸ்டார்ட் வித் 0 1 2 3 4 அது வரைக்கும் வரும். 5 டைம் வந்து வேல்யூஸை ஸ்கேன் பண்ணும். அடுத்து வந்துட்டு 5 டைம்ஸ் இங்கே வேல்யூஸை பிரிண்ட் பண்ணும். ஓகே, இப்போ நான் ரன் பண்ணுறேன். எரர் வருது, என்ன எரரு? ஸோ இங்கே வந்து நம்ம வந்து இனிஷியலைஸ் பண்ணுறப்ப தான் டேரெக்டாக இந்த மாதிரி கொடுக்கலாம். அதர்வைஸ் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக எத்தனை வேல்யூ வேணுங்கிறத இங்கே கொடுத்தாகணும். ஸோ இங்கே ஓகே, இப்போ enter 5 values. So value, first value, second value, third value, fourth value and fifth value. Okay, so அது அப்படியே கீழே பிரிண்ட் ஆகுது. ஓகே, ஸோ எந்தெந்த வேல்யூ என்னென்ன இண்டெக்ஸில் இருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் புரியிற மாதிரி இருக்குங்கிறதுக்காக என்ன பண்ணுறேன், வேல்யூஸ் Open bracket percentage d is equal to percentage d. So இந்த இடத்துல வந்து வேல்யூஸ் ஆஃப் ஐ வரணும் இங்கே. ஓகே, அதனால் I comma values of i. இந்த பர்சன்டேஜ் டிக்கு பதிலாக என்ன வரும்னா, இப்போ 0னா ஐயோட வேல்யூ 0னா 0ன்ட்டு வரும். இங்கே வந்து ஒரிஜினல் வேல்யூ என்ன அப்படின்றது நமக்கு கிடைக்கும். That means 0th பொசிஷனில் என்ன வேல்யூ இருக்கும் அப்படின்றது இதில் கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன். 1 4 2 6 and 8. So இப்போ வந்து 0th பொசிஷனில் 1 இருக்குது, ஃபஸ்ட் பொசிஷனில் 4 இருக்குது, செகண்ட் பொசிஷனில் 2 அண்ட் தேர்ட் பொசிஷனில் 6 அப்படின்ற மாதிரி கண்டினியூ ஆகிடும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisubdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.